ஒரு கேங்கா உட்காந்து செட்டில் ஆயிட்டீங்க. ஏய், மணி நீயும் வந்துட்டியா? ஓகே. அப்போ அங்க என்னெல்லாம் ஓடிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது. அங்க வந்து நான் வர்றேன். So happy. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் I think ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஊரில் அட்டன் பண்ணி. எல்லாரும் ஒண்ணா இருக்கிறதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
கார்த்திக் சார்,
ரவி டைரக்ட் பண்ற படத்துக்கும் அவர் நடிக்கிற படத்துக்கும் ப்ரொடியூஸ் பண்ற படத்துக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கார்த்திக் சார், ஒரே நிமிஷம். கார்த்திக் சார், நம்ம ப்ரோ கோடை பத்தி எல்லாத்தையும் வெளியே சொல்லிடாதீங்க, எல்லாமே தெரிஞ்சிட போகுது.
ஒரு நிமிஷம் மிஸ்டர் ஜி, நீங்க கொஞ்சம் மொல்லமா பேசுங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து எங்களுடைய மானிட்டர்ல வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது. இங்க கொஞ்சம் ஏத்துங்க மிஸ்டர் ஜினுடைய வாய்ஸை. பேசுங்க.
கார்த்திக் சார், நம்ம ப்ரோ கோடை பத்தி எல்லாருக்கும் வெளியே சொல்லிடாதீங்க, நம்ம படம் வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க சொன்ன எல்லா விஷயத்துலயும் ப்ரோ கோடை வெளியே எல்லாத்துக்கும் ரிவீல் பண்ற மாதிரி சொல்லிடாதீங்க. நம்ம ஜெயம் ரவி சார், நம்ம ரவிமோகன் சார் வந்து அதே ப்ரோ கோடை நீங்க சொன்னதுக்கு ஈக்குவலா என்ன ப்ரோ கோட் பண்ணியிருக்காருன்னு அவர்கிட்டயே ஒரு வார்த்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார்.
வாங்க சார், மேலே வாங்க சார்.
மேலே
அங்கிருந்தே சொன்னாலே ஓகே தான் சார்.
அங்கேருந்து ஓகே.
சார் சொன்ன மாதிரி உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற ப்ரோ கோட் மொமெண்ட் நீங்க ஒன்று சொல்லுங்க சார்.
அது இது சொல்லக்கூடாதுங்கிறது தான் ப்ரோகோடு, வேற எதுவும் இல்லை. மிஸ்டர் ஜி, நாங்கள் பேசிக்கிறோம் மிஸ்டர் ஜி, அது வேற. பட் ஒரு ப்ரோ கோடில் வந்து ஒரு 10% லெவலில் நம்ம ஓப்பன் பண்ணலாம். அதாவது நானும் கார்த்தியும் என்னன்னா ரொம்ப இந்த லக்ஸரி விரும்பாதவங்க. சம்டைம்ஸ் அப்படியே போவோம், நடந்து போவோம், வாக்கிங் போவோம். எங்கள் ரெண்டு பேரையும் வந்து தாய்லாந்தில் வாக்கிங் போகும்போது அண்ணன் தம்பியா நீங்கன்னு கேட்டவங்க நிறைய இருப்பாங்க. அதே தாடி, அதே மீசை, அதே ஹைட்டு, அப்படியே ஒன்றா போகும்போது. ஸோ அந்த ஒரு அன்பான ப்ரோகோட் எப்போவுமே கார்த்தி கூட எனக்கு ட்ராவல் பண்ணணுன்ற ஆசை Life long இருக்கு.
Sure.
Bro, thank you for being here bro.
Love you bro, love you bro.
Love you too bro.
இல்ல, 10% ஏதோ உடைக்கிறேன்னு சொல்லிட்டு 1% கூட உடைக்கல.
அதான் ப்ரோ கோட்.
Yes,
சொல்ற மாதிரி சொல்லுவோம், ஆனா சொல்ல மாட்டோம்.
நன்றி.
I have to say, I really loved both of you on stage, Genelia.
இது ரொம்ப
So happy to see you back here. And Ritesh, I think first time we are meeting, but my brother keeps talking about you so much. So love you guys. Thanks for coming down.
Thank you, thank you Karthi. சரி, நீங்க ரெண்டு பேருமே நம்ம படம் சேர்ந்து பண்ணணும், நான் நடிக்கணும், நீங்க டிரெக்ட் பண்ணணும் அப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்க. ஃபர்ஸ்ட் படத்துலயே என்ன வந்து கூப்பிட்டு நடிக்க வைக்கலன்னு கேட்டீங்களா இல்லையா?
இல்ல, அதோட பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காரு, ஹீரோ வந்திருக்கிறாரு. அவர் இருக்கும்போது இப்படிலாம் நம்ம பேசக்கூடாது.
கரெக்ட் இல்ல?
அவங்க நடிச்சு அது அப்படி தூக்கி நிப்பாட்டிட்டு கம்பெனி, அப்புறம் நம்ம உள்ள வந்து பேசிக்கலாம்.
Thank you, thank you Karthi for your lovely words. ரொம்ப வெளிப்படையா பேசுனீங்க and you told us a lot of things about Ravi அவர்கள் that we didn't know. எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் அவரை பத்தி நீங்க ஷேர் பண்ணீங்க. So thank you, thank you very much. Bro code இல்ல, நல்ல விஷயங்கள் சொல்றேன்.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. டைரக்டரோட காயினிங் புதுசா இருக்கு. பட் எங்க ரெண்டு பேருக்குள்ள நாங்க நிறைய பேசிருக்கோம், அதான் ஸ்டேஜ்ல சொல்ல முடியாது. But I think we had great time. I think நான் ரவி எப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தேன்னு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஆக்சுவலாக ரவி அண்ணா வந்து எனக்கு எப்படி பழக்கம்னா, நான் முத முதல்ல சினிமாக்குள்ள வரணும்னு ஆசைப்படும் போது ரவி அண்ணா வந்து ஸ்டன் கிளாஸ்ல இருப்பாரு. ரவி அண்ணா வந்தாருன்னா பயங்கரமா பண்ணுவார். நாங்களாம் ஒரு 3 ஃபீட் ஜம்ப் பண்ணா ரவி அண்ணா வந்து ஒரு 10 ஃபீட் ஜம்ப் பண்ணுவார். அப்ப பார்த்து பயமா இருக்கும், ஐயோ இந்த சினிமாக்குள்ள தான் நம்ம வரப்போறோமான்னு.
கிளாஸ் முடிஞ்ச உடனே கூட்டிட்டு போய் ஜூஸ்லாம் ஃப்ரீயா வாங்கி கொடுப்பாரு. காசு கொடுக்க மாட்டாரு. நாங்களாம் காசு கொடுத்தா வாங்கிக்க மாட்டேன், சும்மா இருடா, சின்ன பசங்க உட்காருடான்னு சொல்லி அவர் தான் காசு கொடுப்பாரு. ஸோ அப்படிதான் எனக்கும் ரவி அண்ணாக்கும் பழக்கம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் என்னோட சின்ன பையன். அதுல இருந்து அவர் நான் அண்ணானு கூப்பிட்டு அடி வாங்குவேன்னு சொல்லி அப்புறம் ரவின்னு பேச ஆரம்பிச்சோம். பட் ரவியோட எல்லா படமும் நான் பார்த்திருக்கேன். I think every film அது சக்சஸ் ஃபெயிலியர்ங்கிறத தாண்டி எனக்கு ரவியோட படம் ஃபர்ஸ்டே பார்த்துட்டு I always call and talk to him. காஸ்டியூம்ல இருந்து ஒரு சீன்ல இருந்து பெர்ஃபார்மன்ஸ்ல இருந்து ஒரு நோட்டீஸ் பண்ணி நான் நிறைய வாட்டி கூப்பிட்டு பேசியிருக்கேன். ஸோ அப்படி தான் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. But I was very very happy. Ponniyin Selvan பண்ணும்போது ஒரு நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இளவரசன், அது யார் நடிக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஸோ அப்போ நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் போய் தாய்லாந்தில் உட்காந்துருக்கும் போது அழகா இளவரசனா ரவி உட்காந்துருக்கும் போது he look like that. நான் சொன்னேன், முதல்ல சுத்தி போடணும்னு சொன்னேன் நான் பார்த்த உடனே. ஏன்னா அப்படி ஒரு லட்சணம் வேணும், இல்லாட்டி அந்த கேரக்டர் பண்ண முடியாது. ஸோ அதுக்கான எல்லா லட்சணமும் இல்லை, ஒரு இளவரசனா இருக்கக்கூடிய எல்லா லட்சணங்களும் ரவி கிட்ட உண்டு. எனக்கு அதை விட ரொம்ப பிடிச்ச விஷயம், மனசால கூட யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு ஆள் ரவி. அவனால நினைக்க முடியாது, is not made like that. அதனால I am so proud of him. And இன்னைக்கு அவன் வந்திருக்கிற தூரமாகட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது எனக்கு ஒரு ஃபுல் நரேஷனே கொடுத்தாரு அவர் ஒரு டின்னர் டேபிள்ல. அவர் டைரக்ட் பண்ணி அவர் நடிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறதுக்கு ஒரு கதை முதல்ல பேசிட்டோம், ஆல்ரெடி பேசியிருக்கோம். So I was very surprised. Ravi comedy பண்ணிட்டே இருப்பான். ஆனால் ரவியோட இன்னொரு சைடு நமக்கு யாருக்கும் தெரியாது. நான் சொல்லிட்டே இருப்பேன், ஜிம் கேரி அளவுக்கு ஒரு சைடு ரவி இருக்கு, இன்னும் ராஜானா கூட அந்த ஸ்க்ரீன்ல காமிக்கல. I think அது வந்து இப்போ நம்ம யோகி பாபு பண்ற படத்துல அது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம் நான் நினைக்கிறேன். அவர் என்னெல்லாம் வெளியில காட்டலையோ அது எல்லாத்தையும் யோகி பாபு மூலமா நம்ம காட்டுவார்னு நான் நம்புறேன். So I always been surprised. அவன் ஜாலியாக மட்டும் தான் இருப்பார்னு நினைக்கும் போது சினிமா நல்லா தெரியும், ஒரு ப்ராப்பர் ஃபிலிம் ஸ்டூடெண்டா வேர்ல்ட் சினிமா அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கிற ஆள். இதெல்லாம் ரவி பத்தி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, ஏன்னா அவ்வளவு சீரியஸான சைடு அவருக்கு யாருக்கும் தெரியாது. பட் எடிட்டிங் ஃபுல்லாக தெரியும், எல்லா விஷயங்களும் ஆழமா பண்ணக்கூடிய ஆள். நான் மேலே பார்க்கும்போது சிரிச்சிட்டே இருப்பாங்களே சில பேர், படிக்கவே இல்லை நல்ல மார்க் வாங்குவாங்களே, அந்த மாதிரி <laughs> Ravi. So wishing all the very best. இந்த படம் பெரிய வெற்றி பெறணும். So happy to see everybody here. Genelia, Ritesh, Shivanna and S J Suryah sir, Shraddha, hi Shraddha, and everybody here. So happy to see everybody. Siva.